அன்புமணி பிறந்தநாளையொட்டி கேக் வெட்டி வேட்டி சேலை வழங்கி கொண்டாடிய பாமகவினர். தருமபுரி மாவட்டம் மொரப்பூர் ஒன்றியம் இன்று மாலை 4 மணியளவில் கொல்லாபுரி அம்மன் கோவிலில் பாமக நிர்வாகி கே முருகன் தலைமையில் உழவர் பேரியக்க மாநில செயலாளர் இலா வேலுச்சாமி, கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசாங்கம் முன்னிலையில் கொல்லாபுரி அம்மன் கோவில் சிறப்பு பூஜைகள் செய்து கேக் வெட்டி இனிப்புகள், ஏழை எளிய மக்களுக்கு வேட்டி சேலைகள், மரக்கன்றுகள், மதிய உணவுகள் வழங்கி பாட்டாளி மக்கள் கட்சியினர் கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, நாராயணன், மாவட்ட இளைஞரணி தலைவர் வன்னிய பெருமாள், கம்பைநல்லூர் பேரூராட்சி துணைத் தலைவர் மதியழகன், மாவட்ட உழவர் பேரியக்க தலைவர் சபரி கோயில் முருகேசன் உள்ளிட்ட பாமக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அன்புமணி பிறந்தநாளையொட்டி கேக் வெட்டி வேட்டி சேலை வழங்கி கொண்டாடிய பாமகவினர். தருமபுரி மாவட்டம் மொரப்பூர் ஒன்றியம் இன்று மாலை 4 மணியளவில் கொல்லாபுரி அம்மன் கோவிலில் பாமக நிர்வாகி கே முருகன் தலைமையில் உழவர் பேரியக்க மாநில செயலாளர் இலா வேலுச்சாமி, கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசாங்கம் முன்னிலையில் கொல்லாபுரி அம்மன் கோவில் சிறப்பு பூஜைகள் செய்து கேக் வெட்டி இனிப்புகள், ஏழை எளிய மக்களுக்கு வேட்டி சேலைகள், மரக்கன்றுகள், மதிய உணவுகள் வழங்கி பாட்டாளி மக்கள் கட்சியினர் கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, நாராயணன், மாவட்ட இளைஞரணி தலைவர் வன்னிய பெருமாள், கம்பைநல்லூர் பேரூராட்சி துணைத் தலைவர் மதியழகன், மாவட்ட உழவர் பேரியக்க தலைவர் சபரி கோயில் முருகேசன் உள்ளிட்ட பாமக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அன்புமணி பிறந்தநாளையொட்டி கேக் வெட்டி வேட்டி சேலை வழங்கி கொண்டாடிய பாமகவினர். தருமபுரி மாவட்டம் மொரப்பூர் ஒன்றியம் இன்று மாலை 4 மணியளவில் கொல்லாபுரி அம்மன் கோவிலில் பாமக நிர்வாகி கே முருகன் தலைமையில் உழவர் பேரியக்க மாநில செயலாளர் இலா வேலுச்சாமி, கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசாங்கம் முன்னிலையில் கொல்லாபுரி அம்மன் கோவில் சிறப்பு பூஜைகள் செய்து கேக் வெட்டி இனிப்புகள், ஏழை எளிய மக்களுக்கு வேட்டி சேலைகள், மரக்கன்றுகள், மதிய உணவுகள் வழங்கி பாட்டாளி மக்கள் கட்சியினர் கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, நாராயணன், மாவட்ட இளைஞரணி தலைவர் வன்னிய பெருமாள், கம்பைநல்லூர் பேரூராட்சி துணைத் தலைவர் மதியழகன், மாவட்ட உழவர் பேரியக்க தலைவர் சபரி கோயில் முருகேசன் உள்ளிட்ட பாமக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அன்புமணி பிறந்தநாளையொட்டி கேக் வெட்டி வேட்டி சேலை வழங்கி கொண்டாடிய பாமகவினர். தருமபுரி மாவட்டம் மொரப்பூர் ஒன்றியம் இன்று மாலை 4 மணியளவில் கொல்லாபுரி அம்மன் கோவிலில் பாமக நிர்வாகி கே முருகன் தலைமையில் உழவர் பேரியக்க மாநில செயலாளர் இலா வேலுச்சாமி, கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசாங்கம் முன்னிலையில் கொல்லாபுரி அம்மன் கோவில் சிறப்பு பூஜைகள் செய்து கேக் வெட்டி இனிப்புகள், ஏழை எளிய மக்களுக்கு வேட்டி சேலைகள், மரக்கன்றுகள், மதிய உணவுகள் வழங்கி பாட்டாளி மக்கள் கட்சியினர் கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, நாராயணன், மாவட்ட இளைஞரணி தலைவர் வன்னிய பெருமாள், கம்பைநல்லூர் பேரூராட்சி துணைத் தலைவர் மதியழகன், மாவட்ட உழவர் பேரியக்க தலைவர் சபரி கோயில் முருகேசன் உள்ளிட்ட பாமக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சொல்லும் போது அவங்களுக்கு கொடுத்துருமா, பேசக்குள்ள அவங்க கூட சிக்க மாட்டேன் போது.
கை கை நீட்டாத.
இது அப்படி இரு.
பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில தலைவருமாகிய மருத்துவர் சின்னையா anbumani Ramdas அவர்களுக்கு 57வது ஆண்டு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தருமபுரி கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக மொரப்பூர் ஒன்றியத்தின் கே முருகன் ஏற்பாட்டில் மருத்துவர் சின்னையா அவர்களுக்கு சிறப்பான முறையில் பிறந்தநாள் விழா கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவை மாவட்ட செயலாளர் அவர்கள் தலைமையேற்று நடத்தி கொடுக்கும்படி அழைக்கிறேன்.
பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவரும் முன்னாள் நடுவண் அமைச்சர் மருத்துவர் சின்னையா anbumani Ramdas அவருடைய 57ஆம் ஆண்டு பிறந்த தினம் இன்று. இந்த பிறந்த தினத்தை முன்னிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இடங்களிலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக அனைத்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையிலே தருமபுரி கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக இங்கே இருக்கின்ற நிர்வாகிகள் கே முருகன் தலைமையிலே அதாவது கேக் வெட்டி இலவச வேட்டி புடவைகள் வழங்கி மரக்கன்றுகள் நட்டு அன்னதானம் வழங்கி இந்த மருத்துவர் சின்னையா anbumani Ramdas அவருடைய 57ஆம் ஆண்டு பிறந்த நாள் தினத்தை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
இந்த கிராமப்புற மக்களுக்காக 108 ஆம்புலன்ஸை தன்னுடைய நடுவண் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது இந்தியா முழுவதும் கொண்டு வந்து இன்று லட்சக்கணக்கான உயிர்களை காக்கக்கூடிய அந்த திட்டத்தை உருவாக்கிய நமது தலைவர் மருத்துவர் சின்னையாவினுடைய 57வது பிறந்த தினம் இன்று. ஆகவே இப்படி மக்களுக்கான மிகப்பெரிய நல்ல திட்டங்களை எல்லாம் கொண்டு வரக்கூடிய ஆற்றல் மிக்க அந்த தலைவர் வருங்காலத்திலே இந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வர வேண்டும். இந்த உழைக்கின்ற ஏழை எளிய மக்களுக்கான நல்ல திட்டங்களை எல்லாம் அவர் கொண்டு வர வேண்டும் என்றால் அவர் நோய் நொடி இன்று பல்லாண்டு, அதாவது 100க்கும் மேற்பட்ட ஆண்டுகள் அவர் வாழ்ந்து இந்த மக்களுக்கான சேவையை செய்ய வேண்டும் என்பதற்காக இங்கே நமக்கு அருகாமையில் அமைந்திருக்கக்கூடிய கொல்லாபுரி அம்மன் அந்த கடவுளை நாம் வணங்கி இந்த விழாவை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் தற்போது உடல்நிலை சரியில்லாமல் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இன்றைக்கு டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டிருக்கிற தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களும் நோய் நொடியின்றி 100 ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்து இந்த ஊமை ஜனங்களுக்காக ஒரு வழிகாட்டியாக அவர் வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டிக் கொண்டு இந்த விழாவை ஒட்டி இங்கே குழுமிருக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் வேட்டி சேலை வணங்கி அன்னதானம் அனைவருக்கும் கொடுக்க இருக்கின்றோம். ஆகவே பெருமளவில் இங்கே வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவர் சார்பாக மருத்துவர் சின்னையா அவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்புறம் நான் டிஜேவோட முன்னாடி வந்தேன்னா அப்புறமேட்டு நீ எடுக்கவே முடியாது, தெரிஞ்சுக்கோ. நம்ம வைடு எவ்வளோன்னு தெரியுமில்ல?
அண்ணா அப்படிங்க பாருங்கண்ணா. ஓகேண்ணா. இரு. ஆ
இது வச்சுட்டு எல்லாருக்கும் எடுத்து கொடுங்க. இதெல்லாம் அப்புறம் கொடுத்துக்கலாம். ஸ்வீட் எடுத்து கொடுக்க சொல்லுப்பா. இதை அப்புறம் கொடுக்கலாம்.
ஆ ஆ அப்புறமா. ஆ
அம்மாவுக்கு கையில
ஓகே, வந்துடுங்க.
அப்படியே வாங்கிட்டு வந்துருங்க.
அப்படி ஆ ஆ வந்துடுங்க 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 வந்துடுங்க.
ஆஹா.
வந்துடுங்க.
அங்க பக்கம் போய் சொல்லலாம், இங்கன்னு சொல்லக்கூடாது.
அண்ணா கொஞ்சம் வாங்கண்ணா. நீங்கள் மாமா நீங்களே மறைச்சிக்கணும், நாங்கள் என்ன நடக்க முடியாதுண்ணா.
சாயந்தரம் மண்டபத்தில் பிரியாணி, தக்காளி சாதம்.
ஆ வந்துடும் வந்துடும் வந்துடும், வாப்பா வந்துடும். அம்மா நில்லுமா, ஓரத்தரா போம்மா.
எல்லாமே எப்படி
அம்மா அப்படி வாம்மா, ஒரு ஓரமாக போய் வாங்குங்கம்மா. அந்த பக்கம் போங்கம்மா, அப்படி போங்கம்மா.
இல்ல ஒரு 6
ஆ வந்துடும்மா. இந்தாட்டு வாப்பா, அந்த பக்கம் வாப்பா. ஆ.